பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த தங்கமயில வீட்டை விட்டு அடிச்சு துரத்துனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. பாண்டியன் கடையில இருக்காரு. சரவணன், தங்கமயிலு, மாணிக்கம், பழனின்னு சொல்லி எல்லாருமே கடையில இருக்காங்க. அப்பதான் பாண்டியன், டேய் சரவணா கடையை பார்த்துக்க, இந்த ஒருத்தர் காசு கொடுக்க வேண்டியது இருக்கு, அவர்கிட்ட என்ன ஏதுன்னு போய் காசை பத்தி கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பாண்டியன் பார்த்தா வெளியே கிளம்பிறாரு. அவரு நேத்து பத்தாயிரம் அப்படின்ற கொடுத்தவர்கிட்ட கதிரேசன்றவர்கிட்ட தான் போய் காசு கேட்க போறாரு. என்ன கதிரேசனே பத்தாயிரம் ரூபா வாங்குனீங்க, அதுக்கப்புறம் பேச்சு மூச்சையே காணாமே, எப்ப பணத்தை தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பாட்டுக்கு என்ன ஏதுன்னே கேட்காம பட்டுன்னு பணத்தைங்கன்னு கேட்கவும் அவருக்கு பார்த்தா கோவம் வந்துடுது. என்ன பாண்டியன் நினைச்சுக்கிட்டு இருக்க, நான் நேத்து தான் கடைக்கு வந்து பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு வந்தேன், திரும்ப வந்து பத்தாயிரம் எங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்க, இல்ல என்ன புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லவும், என்ன நீ சொல்றீங்க, பத்தாயிரம் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லவும், நேத்து தான் வந்து கொடுத்தேன், ஏன் யாருமே சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் கேட்கவும், இல்லையே யாரும் சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லவும், நல்லதா போச்சு, நேத்து உங்க கடையில உங்க சம்மந்தியோ உங்க மருமகளும் தான் இருந்தாங்க, கொடுத்துட்டு தான் வந்தேன், இந்த மாதிரி கதிரேசன் பத்தாயிரம் கொடுத்துருக்கேன்னு சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு தானே வந்தேன், ஏன் சொல்லவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் கேட்கிறாரு. யாருமே எதுவுமே சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு, சரிண்ணே தப்பா எடுத்துக்கிறாதீங்க, என்கிட்ட எந்த விவரமும் சொல்லல, அதனாலதான் உங்ககிட்ட வந்து கேட்டேன் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லவும், சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் பார்த்தா அமைதியா இருந்தாரு. பாண்டியன் பார்த்தா நேர கடைக்கு வராரு. ஆனா இந்த காசு கொடுத்த விவரத்தை யாரும் நம்ம கிட்ட சொல்லாம மறைக்கிறாங்களா இல்ல மறந்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கு பார்த்தா ஒரே சந்தேகம். கடைக்கு வந்து பாக்குறாரு. மாணிக்கம் கல்லாப்பட்டியில உட்காந்துருக்காரு. பாண்டியன் வரதை பார்த்ததுமே மாணிக்கம் எந்திரிச்சிறாரு. இங்க பாண்டியன் வந்து கல்லாப்பட்டியில உட்கார்றாரு. இந்த விஷயத்தை யாரும் சொல்லுவாங்களா மாட்டாங்களா இல்ல நம்மளே கேட்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. சரி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். அரசி கணக்கு வழக்கு பார்க்கையில அதுல பத்தாயிரம் குறைஞ்சு அதை யாரும் எதுவுமே சொல்லாம இருந்தாங்கன்னா கடையில யாரு பணத்தை எடுத்திருக்கான்னு அதுக்கப்புறம் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கடையில வந்து பத்தாயிரத்தை பத்தி எதுவுமே பேசாம அமைதியா இருக்காரு. கடையும் பார்த்தா சாத்திட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்ப அரசு கிட்ட பாண்டியன், அரசி இன்னைக்கான கணக்கு வழக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பார்த்தா அமைதியா கணக்கு பார்க்க சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காரு. அரசியும் பார்த்தா கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுல அந்த பத்தாயிரம் அப்படின்றது பார்த்தா இடிக்கவே இல்லை. பத்தாயிரத்தை பார்த்தா அரசி சேர்க்கவே இல்லை. ஏன்னா அந்த பத்தாயிரம் கடைக்கு வராத மாதிரியே மாணிக்கம் அவர் வந்து கொடுத்ததுமே மாணிக்கம் பத்தாயிரத்தை எடுத்து போட்டு போயிட்டாரு. என்ன அரசி கணக்கு எனக்கு கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கையில, ஆ கரெக்டா இருக்குப்பா, எதுவுமே குறையல அப்படின்னு சொல்லிட்டு இங்க அரசி பார்த்துக்கிட்டே சொல்றாங்க. எதுவுமே குறையலையா, எந்த காசுமே குறையலையா அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்கவும், அப்பதான் கோமதி, ஏங்க ஏன் இப்படி மறுபடியும் மறுபடியும் கேட்குறீங்க, எதனால இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்கவும், இல்ல அன்னைக்கு ஆயிரத்தி நூறு ரூபா குறைஞ்சிச்சுல, அதான் இன்னைக்கு எதுவும் காசு குறையுதான்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லவும், இல்லையேப்பா, எதுவுமே குறையல அப்படின்னு சொல்லி அரசியும் பார்த்தா கணக்கை கொடுத்துட்றாங்க. சரவணா, நான் கடையில இல்லாத நேரமா யாரும் கடைக்கு வந்து காசு கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கவும், இல்லையேப்பா அப்படி யாரும் வந்து கொடுக்கலையே, நான் டெலிவரி விஷயமா வெளியே போயிட்டேனே அப்படின்னு சொல்லி சரவணன் சொல்லவும், அதுக்கப்புறம் பழனி கிட்ட கேட்கிறாரு. டே பழனி, நான் இல்லாத நேரமா யாரும் வந்து காசு கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கிறாரு. இல்லையே மச்சான், நானும் டெலிவரிக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி பழனி சொல்றாரு. தங்கமயில் பார்த்தா திரு திருன்னு முழிக்குது. ஏப்பா மயிலு, யாரு வந்து காசு கொடுத்தாளா அப்படின்னு சொல்லி பாண்டியனும் கேக்குறாரு. அப்ப தங்கமயில பார்த்தா சொல்லுவோமா வேணாமான்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கு. இல்ல மாமா, யாரும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி தங்கமயில் பார்த்தா பொய் சொல்லிடுது. இதுலயே பாண்டியன் கண்டுபிடிச்சிடறாரு. அப்ப கதிரேசன்றவரு கடையில காசை கொடுக்கையில மாணிக்கமும் தங்கமயிலும் தான் இருந்திருக்காங்க. ஆனா மயிலிட்ட கேட்டா கொடுக்கலன்னு சொல்லுது. அப்ப காசை ஏன் மயில் எடுத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கு பார்த்தா தங்கமயில் மேல சந்தேகம் வருது. அப்ப தங்கமயிலு தான் பத்தாயிரத்தை எடுத்திருக்கு. பத்தாயிரத்தை எடுத்து அவங்க அம்மா அப்பாட்ட கொடுத்ததுனாலதான் அவங்க அம்மா அப்பா வந்து சீர் செஞ்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கு முத தடவையா தங்கமயில் மேல சந்தேகம் வருது.